எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. ஏனுங்க முதல்ல வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, உங்களோட வீடியோ சூப்பராக இருக்குதுங்க, நீங்கள் பேசுகிற ஸ்லாங் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, இதெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. மேலும் மேலும் உங்கள் வீடியோ வளரணும்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்துக்களும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்ற பேர் அம்மணி, நான் வந்து கோயம்புத்தூருங்க, சரிங்களா? என்ற சேனல் பேர் வந்து villageammani சேனல். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோமுங்க. ஆட்டுக்கு வந்து கழிச்சல் ஏற்பட்டால் என்ன செய்யறது அப்படின்னு, ஏன்னா அதாவது ஆட்டுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் என்ன செய்யறது, குட்டி ஆட்டுக்கு பெரிய ஆட்டுக்கு இப்படி தரம் பிரித்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதனால் வயிற்றுப்போக்கு ஏற்படுதுன்னு சொல்லிக்கிறோம், அதுக்கு வந்து என்ன மருந்துன்னு வேற சொல்கிறோம், சரிங்களா? சரிங்க, நானும் நீங்கள் பேசிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறது, வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த ஈஎஸ்பால் குட்டிக்கு தாங்க வயிற்றுப்போக்கு ஏற்படுங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இப்போ குட்டி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, ஒரு வாரம் கழித்து கொடாப்பில் அடைப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, குட்டிங்க அடைக்கும் போதே வந்து ஒரு வாரம் கழிச்சிட்டு வேப்பந்தழை இருக்குது இல்லைங்களா, அது நல்லா கடும்பச்சையாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா கொஞ்சம் கொழுந்தாக எடுத்துக்கோங்க. அது ஒரு நாலு இணுங்கி இணுங்கி அந்த கொடாப்புக்குள்ளே கட்டி விட்ருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் நிறைய பேர் கேட்கலாம், அது எப்படி அம்மணி ஒரே வாரத்தில் வந்து ஆட்டுக்குட்டி தலை திங்குமானா கண்டிப்பாக திங்காதுங்க. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பல்லு முளைக்கிறதுக்குலாம் எகிறு புரு உருங்கு அப்புறம் அது எனத்தையோ ஒன்று போட்டு மென்னுக்கிட்டே கிடக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இதை இந்த ஆட்டுக்குட்டிக்கும் அந்த ஒரு வாரம் கழிச்சு வாயெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பருவருன்னு ஆயிருமுங்க. அப்போ அதுக்கு ஏதாவது திங்கணும் போலயே இருக்குது. அப்போ அது என்ன பண்ணுன்னா, நம்ம வேப்பந்தழை எதுவும் கட்டாமல் விட்டுட்டோம்னா மண்ணு தின்னு பழகிருங்க. மண்ணு தின்னா கண்டிப்பாக ஆட்டுக்குட்டிக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுங்க, சரிங்களா? அதே நம்ம இப்போ வேப்பந்தழை கட்டி வைக்கிறனால நமக்கு என்ன பயன்னு கேட்டால், அது சீக்கிரம் தலை கடிச்சு பழகுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வேப்பந்தழையோட கசப்பு உள்ளே போகும்போது வயிற்றுக்குள்ளே ஏதாவது பூச்சி இருந்தாலும் சாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி குட்டியும் நல்லா பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்குமுங்க. நாங்கள் எல்லாமே எல்லா ஆட்டுக்கும் அதே மாதிரி தானே பண்ணுவோம். முதல்ல வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா மற்ற தழை திங்கிற வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாளைக்கெல்லாம் நாங்கள் வெறுமே ஆட்டு அந்த வேப்பந்தழை கொழுந்தே தான் கொடுப்போங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப கரை ரொம்ப முத்தின தலையாக கொடுத்துறாதீங்க. முத்தின தழை கொடுத்தா திங்காது. ஆனால் கொழுந்தா கொடுத்து பாருங்க, சும்மா மொறுக்கு மொறுக்குன்னு சாப்பிட்டு போடுங்க. ஆனுங்க. இங்கே வந்து நிறைய பேர் ஃபஸ்ட்டு ஆட்டுங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆடுங்களுக்கு கட்டினாலும் நல்லா திங்குமுங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மாதத்துல ஒரு தடவை வேப்பந்தோள் கொழுந்து வந்து கட்டி விட்டுருமுங்க ஆட்டுக்கு. கெடாய்க்கு கொடுக்க மாட்டோமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிறைய பேர் வந்து கெடா வந்து இப்போ நம்ம விற்க போகிறோம்னு வச்சுங்க, ஒரு ஆடோ கெடாயோ அதை விற்கிறோம்னா அது கொடுக்கக்கூடாதுங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கறி கசக்குன்னு சொல்லி போட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்லாட்டினாலுமே ஆட்டுக்கும் சரி கெடாய்க்கும் சரி நீங்கள் கட்டினீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் வேப்பந்தழையெல்லாம் கட்டினா திங்குமான்னு. நீங்கள் கொடுத்து மட்டும் பாருங்க அது எப்படி திங்குதுன்னு. அதெல்லாம் ஜம்முன்னு தின்னு போடுங்கோ.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம கெடாய் கறி ஏன்னா கெடாய்க்கெல்லாம் கொடுக்க கெடாய் இப்போ விற்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கறிக்கு போகிற மாதிரி இருந்தால் வேப்பந்தழை கொடுக்கக்கூடாதுங்க, கறி கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிருங்க.
சரி அம்மணி, இப்போ இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன வைத்தியம்னு கேட்குறீங்களாக்கு, அது ரொம்ப ஈஸி தானுங்க. அட வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லா வீட்லேயும் வெந்தயம் இருக்கும் இல்லைங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு வெந்தயத்தை கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு நேராக குட்டிக்கிட்ட போய், அதுக்காக ரொம்ப ஈஸ்பால் குட்டிக்கெலாம் கொடுத்துறாதீங்க. நான் சொல்கிறது மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டிக்குங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சரிங்க. அது வந்து பெரிய ஆட்டு வரைக்குமே கொடுக்கலாமுங்க. ஆனால் பெரிய ஆட்டுக்கு சீக்கிரம் எடுபடி ஆகாதுங்க. நான் சின்ன இந்த ரெண்டு மூணு மாதம் குட்டிக்கு சொல்கிறேனுங்க. ஏன்னா இதுங்களா இருந்தால் சீக்கிரம் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கழிச்சல் ஏற்படுங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஏதாவது இப்போ மா தலை இது கடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு தலையெல்லாம் கடிச்சு போடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து ஜீரணமாகாது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளங்கை அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து ஆட்டுக்குட்டி வாயை இப்படி நல்லா இப்படி பொழந்து நல்லா வாயை இப்படி விரித்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பொழந்திங்கன்னு வைங்க, நல்லா நாக்கு உள்ளே இது பண்ணுற அளவுக்கு நாக்கு வெளியே இழுத்து அப்படியே வெந்தயத்தை கொட்டி விட்டிங்கன்னா அது வெந்தயத்தை தின்னு போடுங்க, சரிங்களா? அது முழுங்கி அந்த மாதிரி மூணு நாள் வெறும் வயிற்றுல காத்தால காத்தால கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு நின்று போயிருங்க, சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயமுங்க இருக்குதுங்க. இது அது ஒரு வைத்தியமுங்க. அது இன்னொரு வைத்தியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லோரும் மாதுளப்பழம் செடி கிடச்சிதுன்னா அந்த மாதுளப்பழம் செடியில் வந்து அந்த பிஞ்சு வரும் இல்லைங்க, மாதுளம் செடியில் வந்து பிஞ்சு வரும் இல்லைங்க, அந்த பிஞ்சு எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதோட சாறை மட்டும் எடுத்து ஒரு பத்து எம்எல்லுங்க குட்டிக்கு மூணு நாளைக்கு அதே மாதிரி காத்தால வெறும் வயிற்றுல கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சட்டுன்னு நின்று போயிருங்கோ, சரிங்களா? சரி அம்மணி, இப்போ இந்த பெரிய ஆடெல்லாம் கழிச்சல் வந்தால் என்ன பண்ணுறது? பெரிய ஆடு முடிஞ்ச வரைக்கும் வராதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இளம்பருவ ஆடுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி, அதாவது குட்டி ஈன்றதுக்கு முன்னாடி இருக்கிற செனை சேர்றதுக்கு முன்னாடி பருவ நிலை வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற ஆடுங்கள்லாம் சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் தான் அப்படி அதிகமாக உங்களுக்கு கழிச்சலும் ஏற்படுங்க. அப்போ வந்து அந்த ஆடுங்க என்ன பண்ணும் தெரியுங்களா? இந்த கோரப்புல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கோரப்புல்லு அப்போ தான் புதுசாக முளைச்சிருக்குமுங்க, அதை போய் தின்னு போடு. அது வந்து சீக்கிரம் ஜீரணம் ஆகாதுங்க. அப்படி அது திங்கும் போது பார்த்தீங்கன்னா ஜீரணம் கம்மியாச்சுன்னா அது கழிச்சல் எடுக்கு. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ரொம்ப ஈஸியான கை வைத்தியம் தானுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, தயிர் இருக்குது இல்லைங்க, எல்லார் வீட்லேயும் தயிர் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் பேக்கெட் தயிர் வேண்டாமுங்க. வீட்டில் பால் பெற போட்டு அந்த தயிர் எடுத்து ரெண்டு நாளைக்கு நீங்கள் அந்த தயிர் அப்படியே வச்சுருங்க, சரிங்களா? வெளியவே வச்சுருங்க, ஃப்ரிட்ஜ்லாம் வைக்காதீங்க. அதை ரெண்டு நாளைக்கு வெளியே வச்சு போடுங்க. அது நல்லா புளிக்கணுமுங்க. புளிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மூணு நாள் அதே மாதிரி தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு பத்து எம்எல்லுங்க, இல்லாட்டி ஒரு ஐம்பது எம்எல், பத்து எம்எல், அதான் ஐம்பது எம்எல்குள்ளைங்க, அந்த மாதிரி நீங்கள் மூணு நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கடுப்பு நின்று போயிருங்க, சரிங்களா? ஏன்னா இது புதுசு புதுசாக சிலதெல்லாம் தழை திங்கும்போது மாற்றி மாற்றி எப்படியும் அந்த மழை ஈரத்துக்குலாம் நிறைய தழை முளைக்கும் இல்லைங்க. செடி பூடு விசப்பூடு எல்லாம் திங்குமுங்க. சிலதெல்லாம் வந்து சேராமல் போயிரு. அப்புறம் அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த பூச்சியோட எச்சிலெல்லாம் அதில் இருந்ததுன்னா அதுவும் சேராமல் போயிடும் அது திங்கும்போது. அதுக்காக தான் அது கழிச்சல் இருக்கிறது. இன்னும் பெரிய ஆடுங்க வந்து
முடிஞ்ச வரைக்கும் பெரிய ஆடு கழிச்சல் ஆகாது. அதை மீறி வந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப ஈஸியான வைத்தியம் தானுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கத்திரிக்காய் இருக்குதுங்களோ, கத்திரிக்காய் நல்லா சுட்டுங்க, ஒரு மைகோதியில் வச்சு கத்திரிக்காய் வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கங்க. அடுப்பில் அடுப்பில் சுட்டு எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்து நல்லா வெண்ணெயாட்டம் ஆயிருமுங்க. அதை அப்படியே நல்லா கூட ஒரு நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் வச்சு வா அது டெய்லி வெறும் வயிற்றுல வெறுங்க வெறும் வயிற்றுல அது காலையில் வந்து எப்படி மாத்திரையெல்லாம் கொடுப்போம்ல, மாத்திரை வந்து பழத்தில் கொடுப்போம். அதே மாதிரி மா மாட்டுக்கு எப்படி மாத்திரை கொடுக்குற மாதிரி ஆட்டுக்கு வாயை பிடிச்சி அதை உள்ளே போட்டு விட்டிங்கன்னா அது மூணு நாளில் கண்டிப்பாக அதில் நின்றுங்க. இதெல்லாம் கை வைத்தியம் தானுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுங்களை வந்து நானே ஏற்கனவே சொல்லிக்கிறேன். என்ற அனுபவத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட. நான் என்னெல்லாம் என்ற ஆட்டுக்கு பண்ணுவேனோ அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். நான் முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே எல்லாம் ரெடி பண்ணிடுவேனுங்க. என்னால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் அதை மருத்துவரையே நான் போய் போய் கூட்டிகிட்டு போய் பார்ப்பேனுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நின்ற நிற்கக்கூடிய ஒரு விஷயமுங்க. சில இதில் இப்போ நம்ம ஆரம்பத்துலேயே மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து பழகிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த ஆட்டுக்கு என்ன ஆகு, மாத்திரை மருந்து கொடுத்தா மட்டும்தான் ரெடி ஆகுங்க. அது இப்போ நிறைய பண்ணக்காரங்க வேணால் அப்படி பண்ணலாமுங்க. ஆனால் நாமெல்லாம் ஒரு அஞ்சாறு ஆடு பத்து உருப்படி இதெல்லாம் வச்சுக்கிறவங்களுக்குலாம், நான்லாம் முப்பத்தஞ்சு உருப்படி வச்சிருந்தப்ப வரைக்கும் மட்டுமே இந்த மாதிரி கை வைத்தியம் மட்டும்தான் நான் பண்ணிட்டு இருந்தேனுங்க. சரிங்களா? அதனால் நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்க. ரொம்ப சீக்கிரமாக இதெல்லாமே கேட்டுருங்க. இதெல்லாம் கேட்கக்கூடிய வைத்தியம் தான் நான் சொல்லிக்கிறேனுங்க.
ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்ததுங்களா? இப்போ நான் இதில் சொன்ன கை வைத்தியம் எல்லாமே என்ற ஆட்டுக்கு நான் செஞ்சு பார்த்தது தான் உங்களுக்கு சொல்லிக்கிறேனுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட் நம்ம ஆட்டுங்களுக்கு கொடுத்து பரிசோதனை பண்ணி அது நல்லா இருக்குது, ரிசல்ட் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதை நான் சொல்லி அப்படி தான் என்னோட அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா வீடியோலையும் ஷேர் பண்ணிக்கிறேனுங்க. சரிங்களா? இது வந்து நம்ம இப்போ எனக்கு முடியல, ரொம்ப ஆட்டுக்கு இதெல்லாம் கொடுத்து ஒன்றுமே செட் ஆகலை, எனக்கு தெரிஞ்சு இத்தனை வைத்தியத்திலே நின்று போயிரு, கை ஒரு வேளை அது முடியாத பட்சத்தில் மட்டும்தான் நான் டாக்டர்கிட்டே கொண்டுட்டு போவேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், பொசுக்கு பொசுக்குன்னு சும்மா சும்மா டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா ஆடுங்க தேரவே தேராது. நம்மளால் கை வைத்தியம் கொடுத்து ரெடி பண்ணிடணும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஆடு வளர்த்துறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் வளர்த்தும் போது ஃபஸ்ட்டு ஆட்டுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமுங்க ஆட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்குங்க. அதுக்கு தானுங்க. சரிங்களா? அதனால் நம்ம இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு முடியாத பட்சத்தில் தான் நான் வந்து டாக்டர்கிட்டயே கொண்டுட்டு போகணுங்க. அதனால் இதெல்லாம் ரொம்ப ஈஸியான பொருள் தானுங்க. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நின்றுங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஆட்டை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? சரிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமான விஷயமுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. ஆட்டுக்கு புண்ணாக்கு ஊற வைக்க போகிறேன்னு வரணுங்க.